அனைவருக்கும் வணக்கம். இப்போ தேனில் இருக்கக்கூடிய கலப்படம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு காலத்தில் இந்த சர்க்கரை பாவை கலந்து விற்கிறது வழக்கமாக இருந்தது. அந்த தேனுடைய பாட்டமில் அப்படியே ப்ரௌன் கலர் கட்டியாக தேங்கி நிற்கும். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ரொம்ப அட்வான்ஸ்க்கு வந்துட்டாங்க. அதாவது தேன்லேயே ரொம்ப ப்ரொஃபஷனலாக அந்த லேப் லெவல் எக்ஸ்பர்டைஸாக டெஸ்டிங்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களுடைய கான்டாக்ட் மூலியமாக எங்களுக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். சில கடைகளில் இதுக்குன்னு பிரத்யேகமான கெமிக்கல்ஸ் இருக்குது. அதை வாங்கிட்டு வந்துட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு காய்ச்சும் போது தேன் மாதிரி ஒரு ஃப்ளூயிட் வருது. அதை டைரெக்டாக தேன்லேயும் கலக்கிறாங்க, இல்லை அந்த ஃப்ளூயிடே தேன்னு சொல்லியும் விற்கிறாங்க. இது ரொம்ப ஹை லெவல் அடல்ட்ரேஷன். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள்லேயே நீங்கள் அதை கட்டி பிடிச்சிடும், அதை நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி இந்த சுகர் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ், அங்கே கிடைக்கக்கூடிய சுகர் மொலாசஸ் அதுலேருந்து எத்தனை நாளும் எடுக்க முடியுங்க. அந்த சுகர் மொலாசஸ் ஒரு ஐம்பது சதவீதமும் தேன் ஒரு ஐம்பது சதவீதமும் எடுத்து மிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்கக்கூடிய தேன்கள் எல்லாமே இப்படி தான் இருக்குது. ஏன்னா நான் அந்த தேன்லாம் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னா அந்த போலன் ஃபெர்மெண்டேஷனே அதில் நடக்காதுங்க. அந்த மாய்ஸ்சர் இருக்காது தேனில். ஸோ நிறைய ப்ராசஸ்ட்டும் அதில் பண்ணுறாங்க. அந்த ப்ராசஸ் பண்ணுறதுனால தான் இந்த மாதிரி அந்த தேனுடைய பண்புகளே அது இழந்துருது. அது எப்படி நான் மருத்துவத்துக்கு பயன்படுத்த முடியும், அதுக்கான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நல்லா பார்க்க முடியும். ஸோ தேனுடைய பண்புகள்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாலே மக்களுக்கு வந்துட்டு அதோடைய உண்மையான இயற்கை தன்மை என்னங்கிறது நிறைய பேருக்கு தெரியல. அதோடைய நிறம், சுவை, மனம் இது மூணுமே மாறும். நிறங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹனி கலர் சார்ட்டுனே ஒரு ஒரு சார்ட் இருக்குதுங்க. ஒரு ஏழு விதமான வேரியேஷன்ஸில் அந்த கலர், அதாவது வாட்டர் ஒயிட்லேருந்து ஆரம்பித்து டார்க் ஆம்பர் வரைக்கும் போய் முடியும். ஒரு ஏழு விதமான வேரியேஷன்ஸில் அந்த கலரே மாறுது சீசனை பொறுத்து. அதே மாதிரி ஒரு சுவைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வேப்பம்பூலேருந்து எடுக்கப்பட்ட தேனாக இருந்தால் அது வந்து சிறு கசப்பாக இருக்கும். அதுவே நாவல் பூலேருந்து எடுத்த தேனாக இருந்தால் அது சிறு துவர்ப்பாக இருக்கும். இந்த மாதிரி சுவையிலையும் மாற்றங்கள் இருக்குது, மனதிலையும் மாற்றம் இருக்குது. அந்த மனம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அக்யூரேட்டாக கவனிக்கும் போது தான் அதுலேயே ரொம்ப எக்ஸ்பர்டைஸாக இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இந்த மனத்துலேயும் ஒரு மாற்றம் இருக்குது. இதெல்லாம் தேனுடைய பண்புகள். அதனால் தேன் வாங்கும் போகும்போது முடிஞ்ச அளவுக்கு ப்ரொஃபஷ்னலாக அதில் நல்ல ஹானஸ்டியாக இருக்கக்கூடிய பர்சனை கன்சிடர் பண்ணிட்டு நீங்கள் வாங்குங்க. அந்த அளவுக்கு அதோடைய பெனிஃபிட்ஸை நீங்கள் வந்து கெயின் பண்ணுறது உங்களுக்கு ஹெல்த்லேயும் நல்லா தெரியணும். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். நன்றி.